உங்க படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன் நான் என்ன சொல்றேன்னே உனக்கு புரியுது இளையராஜா படித்தாரா சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க அவங்கள எல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிராதிய காலையிலே ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் பேரறிஞர்கள் பேசும்போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான் அப்படியா அப்படியா அதுல ஒருத்தர் இளையராஜா படிச்சாரா சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க எல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிடாதீ நான் என்ன வாங்கல படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுற நான் என்ன சொல்றேன்னே உனக்கு புரியுது நீ அந்த மேடல் நின்று பேசுறதுக்கு யாரு நீ ஒரு படத்தை ஏகிருக்க இயக்குனர் அவ்வளவுதான் அதுக்கு என்ன காரணம் நீ படிச்ச எது காரணம் தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கணும் என்ன சொல்றேன்னு முழு சொல்றதுல ஏதோ கேட்டு ஒரு கருத்து சொல்லி கைதட்டு வாங்கிடணும் சரி முதலமைச்சரும் துணை சொல்லிட்டு மோடியோட கல்வி தகுதி என்ன போட்டுக்கிட்ட அப்படி அதான் மைத்ரா இதுல வெளியிடுங்க வெளியிட வேண்டியது சொல்லுங்க தம்பி உதயநிதியே பேசுறாப்ல என்னோட வகுப்பு வக்கீல் படிச்சாட்டா படிச்சு வக்கீல் ஆயிட்டா சீப் மினிஸ்டர் துணை முதல்வர் ஆயிட்டேன் பொருள் தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம் வேற ஒழுங்கு சொல்ல சொல்றதுக்கு இல்ல ரச பட்டிமன்றம் பாக்குற மாதிரி பட்டிமன்றம் பாப்பீங்கல்ல கூட போடுவான் பாருங்க அதாவது இப்ப இத கேள்வியை கேக்குறாருல ஐயா எடப்பாடி அவர் ஆட்சியில முதலீட்டாளர் எழுத்து வந்தார்ல அவங்க அம்மா ஆட்சியில் அது அம்மா ஜெயலலிதா ஆட்சியில எழுத்து வந்தாங்களா அதெல்லாம் எங்க வெளியேறீங்க எத்தனை தொழிற்சாலை வந்தது உன் தொழிற்சாலை என்ன ஓன் தொழிற்சாலை என்ன இந்த சிப்கார்டு இந்த நோக்கியோ இந்த இந்த சாம்சங் அது யாரு எல்லா சிப்கார்டு நீ தொழிற்சாலை நிறுவன இடத்துல என் மக்கள் இருபது கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து உன் அரசு தானே கொடுத்து குடிக்கிற தண்ணியை விஷமாக்கிட்டு எண்ணத்துக்கு இந்த ஏதாவது பெரியதா இல்லையா நில நஞ்சாயிருச்சு நீர் நஞ்சாயிருச்சு காற்று நஞ்சாயிருச்சு தொழிற்சாலை எதுக்கு வச்சு அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படுது தொழிற்சாலையின் உரிமையால எத்தனை பேர் வேலைக்கு போறேன் வளர்ச்சி அடைஞ்சு எதுக்கு எங்க அத்தாவுக்கு ஐநூறு தம்பிக்கு ஐநூறு என் அம்மா என் தங்கச்சிக்கு ஐநூறு ஆயிரம் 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 கொடுக்குற படிக்க போகும்போது ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கூட வக்கு உங்க கல்வியில் சிறந்த மாநாட்டுல இன்னொரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சேர்த்து இந்த டெவலப் இருக்கு நீங்க முதலீட்டாளர்களே கொண்டு வர்றீங்க இது எந்த மாதிரி கணக்கு இந்த நாடு எந்த நாட்டில் முதலீடு செய்து ஏதாவது ஐரோப்பிய நாடுகளில் இல்ல ஆஸ்திரேலியா இல்ல ஆப்பிரிக்க நாடுகளில் அரபு நாடுகளில் ஏதாவது நாட்டில் தொழிற்சாலை தொடங்கி இந்த நாடு வருவாய்ப்பிரிக்க வெளிநாட்டு முதலாளிகளை இங்க வந்து முதலீடு செய்யு ஒருத்த வர்த்தகத்துக்கு வந்தா ஒருத்த வந்தான் பிரிட்டிஷ்காரன் பல நூறு ஆண்டு அடிமையாக கிடந்துச்சு இந்த நாடு அவனை அடிச்சு விரட்டுறது போராடி விரட்டுறது விடுதலை போராட்டம் நீங்க அவனை கப்பல்ல வந்தவனை விரட்டி விட்டுட்டு வானூர்தியில் வர்றவன வா வா சோப்பு விரிச்சு வரவேற்கிறத விடுதலை பெற்ற நாடுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏற்கிறீங்களா எதுக்கு இல்லாமல் மிகுச்சி அன்னைக்கு ஒருத்தவன் தான் அவனுக்கு மட்டும் அடிமையாக இருந்த என் நாடு உலகில் ஒவ்வொரு நாட்டுக்கும் அடிமையா இருக்க துடிக்குது இதை டெவலப்னு சொல்லுது இதை வளர்ச்சின்னு சொல்லுது